ஒரு 15 ஏக்கர், 15 குறுக்கம். ஏக்கருக்கு என்ன தமிழில் ஏக்கர் தமிழ் சொல் கிடையாது இல்லை, அதுக்கு நல்ல தமிழ் சொல் என்ன தெரியுமா? குறுக்கம். 15 குறுக்கம் பரப்பளவு கொண்ட பண்ணை. இது வந்து உணவு காடு. உணவு காடு நம்ம காட்டுலலாம் பார்த்துருக்கோம்ல, காடு பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆ.
அந்த காலத்தில் நம்ம வந்து யாருமே நம்ம முன்னோர்கள் யாரும் வேளாண்மை செய்து உணவு சாப்பிடல. காடுகள்லேருந்து கிடைச்சி உணவு தான் பண்ணி சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. யாரும் வேளாண்மையெல்லாம் செய்யலை. வேளாண்மைக்கு வயது ஒரு 10,000 ஆண்டுகள் தான். 10,000 ஆண்டுகளுக்கு முன்னே தான் வேளாண்மையே செய்ய தொடங்கினாங்க. அப்போ தான் காடுகள் அழிஞ்சு போச்சு. நம்மாழ்வார் வந்து இது மாதிரி உணவு காடுகளை உருவாக்கி அங்கிருந்து நம்ம பழைய முறைப்படி நம்ம அங்கிருந்து உணவு எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அவருடைய வழிமுறையை பின்பற்றி தான் இந்த உணவு காடை உருவாக்கி இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு 300 வகையான மரங்கள் இருக்குது நம்ம இங்கே பண்ணையில், இந்த தமிழ் நிலம் தமிழ் பண்ணையில் 300 வகையான மரங்கள் இருக்குது. மொத்த மரங்களுடைய எண்ணிக்கை 13,000 தொடப்போகுது. 13,000 மரங்கள் கிட்ட இருக்குது இங்கே இருக்குது.
3000 மரங்கள் இருக்கு. வகை வந்து 300 வகை மரங்கள் இருக்கு.
வகை வந்து 300 வகையான. அந்த மரங்களுக்கு கீழே முதல்ல நம்ம வந்து பழ மரங்களையும் நட்டோம். கொய்யா, சப்போட்டா, நெல்லி, எலுமிச்சை, மா, தென்னை, வாழை, பலா, இது மாதிரி ஒரு 15-20 வகையான பழ மரங்களும் இருக்குது இந்த பண்ணையில்.
ம். ம்.
இது வந்து நம்ம மரங்கள் வந்து காடை உருவாக்குது. அதுக்கு கீழே இருக்கிற பழ மரங்கள், காய்கறிகள், கிழங்குகள்லாம் நமக்கான உணவு கொடுக்குது.
அப்பதான் இருந்தேன். அவங்க போய் வர சொன்னாங்க.
அந்த வழிமுறையை பின்பற்றி தான் அந்த உணவு காடு நடந்துக்கிட்டு இருக்கு.
நீங்க பின்னாடி வந்துருமா, பின்னாடி வா.
இப்போ இது மாதிரி நிறைய tamilnadu முழுதும், இந்தியா முழுதும், உலகம் முழுதும் இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இது மாதிரி ஒரு எடுத்துக்காட்டாக அமைச்சிருக்கோம். நீங்கள் வந்து உள்ளே வந்த உடனே தெரியுதா வெளியில் எவ்வளோ வெயில் இருந்து? நீங்கள் வண்டியில் வர சொல்ல எப்படி இருந்துச்சு?
வெயிலா இருந்துச்சு.
இங்கே வந்து எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அப்போ காடு வந்து நமக்கு குளிர்ச்சி கொடுக்குது. இந்த வந்து சுற்றுச்சூழலை காக்குது. இது முக்கியமான இது. இதனுடைய இது என்னன்னா, நம்மளுடைய நோக்கம்னா இந்த இடத்துல இந்த 15 ஏக்கரில் நம்ம சுற்றுச்சூழலை காக்கிறோம். வெளியில் நீங்கள் சென்னையில் இருக்கீங்கல்ல, சென்னையில் இந்த நீங்கள் சுவாசிக்க சொல்ல எதை சுவாசிக்கிறீங்க? காற்றை சுவாசிக்க சொல்ல புகையும் சேர்த்து உள்ளே போகுது. வண்டி வாகனங்கள்லாம் போக போகுது, ஊர்தியெல்லாம் போகுது இல்லை, அதெல்லாம் நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுதல், அதையெல்லாம் சேர்த்து இது பண்ணுறோம். இங்கே வந்து மரங்கள், உங்களுக்கு மரங்களுடைய பயன் தெரியுமா?
ஆ.
என்ன பயன் சொல்லுங்க?
மரங்கள் வந்து நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது.
அதாவது ஒரு ஆக்சிஜன் மட்டும் இல்லை, காற்றை சுத்தப்படுத்துகிற ஒரே கருவி உலகத்துல இருந்து காற்றை சுத்தப்படுத்துறதுக்கு எந்த கருவியும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. காற்றை சுத்தப்படுத்துகிற ஒரே கருவி மரங்கள் தான். இங்க ஒரு 13,000 கருவிகள் இருக்கு காற்றை சுத்தப்படுத்துறதுக்கு. அப்போ இங்க காற்று அவ்வளோ தூய்மையா இருக்குதுன்னு அர்த்தம். ஆக்சிஜன் மட்டும் கொடுக்கல, மற்ற காற்று தான். இப்போ நம்ம வெளியில அண்ட வெளியில இங்கே இதுல ஆக்சிஜன் மட்டும் இல்லை, ஆக்சிஜனோட அதிகமாக நைட்ரஜன் ஒரு காற்று இருக்கு தெரியல. அது அது அந்த எல்லா காற்றையும் தூய்மையாக்கி கொடுக்குற வேலையை மரங்கள் செய்யுது. அதுதான் இந்த இடத்துல சூழல் நல்லா காத்துன்னு இருக்கு. அது மாதிரி நீங்களும் உங்கள் பெற்றோர்கிட்ட சொல்லி இது மாதிரி நமக்கு இப்போ ஒரு நம்ம இந்த சூழலை அழிச்சிட்டோம். நிறைய தொழிற்சாலைகள் வந்தது. நம்ம வந்து நிறைய வீட்டுங்கள்லாம் ஏசி போட்டு மின்சாரத்தை நிறைய பயன்படுத்தி இந்த சூழலை அழிச்சிட்டோம். அதை காக்கணும்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கு எவ்வளோ மரம் தேவை தெரியுமா? எவ்வளோ மரம் தேவை? ஒருத்தருக்கு 6000 மரம் இருந்தால் தான் நம்ம பண்ணிக்கிற அழிவை தடுக்க முடியும். ஆனால் ஒருத்தருக்கு எவ்வளோ மரம் இருக்குது தெரியுமா தமிழ்நாட்டில்? யாருக்காவது தெரியுமா? ஒருத்தர் சராசரியாக ஒருத்தருக்கு எவ்வளோ மரம் இருக்குது தமிழ்நாட்டில்? வெறும் 28 மரம் தான் இருக்குது. 6000 மரம் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 28 மரம் தான் இருக்குது. உலகத்திலே ஒருத்தருக்கு அதிகமான மரங்கள் இருக்கிற நாடு எது தெரியுமா?
ஆப்பிரிக்கா.
பிரேசில். பிரேசில்ன்ற நாட்டில் ஒருத்தருக்கு ஒரு தலைக்கு 10,000 மரங்கள் இருக்கு.
ஆப்பிரிக்கா.
பின்லாந்துன்னு ஒரு சின்ன நாடு, அங்கே வந்து ஒரு தலைக்கு 7000 மரங்கள் இருக்கு. நமக்கு வெறும் 28 மரங்கள் தான் இருக்குது. நம்ம தேவை வந்து 6000 மரங்கள். அது என்னைக்கு நம்ம அந்த இலக்கை அடைவோன்னு தெரியல. நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சூழலை கெடுக்காம நம்மளுடைய தூய்ப்பை அந்த நுகர்வை ஏற எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி நம்ம இந்த சூழலுக்கு உதவியாக இருப்போம். நன்றி, வணக்கம். இல்லாமா
அக்கா
தேக்கு தெரியுமா? தேக்கு மரம் தெரியாது? இதுதான் என்ன தேக்கு? வீட்டில் உங்க வீட்டில் நிறைய கட்டில் அதெல்லாம் தேக்கு கட்டில் செஞ்சுப்பீங்களா?
அங்க மேல இலைய பாருங்க, இலைய பாத்தீங்களா?
தேக்கு மரம்.
இலைய பார்த்துக்கோ.
அந்த மரம் என்ன தெரியுமா?
இது வேங்கை.
மகோகனின்னு ஒரு மரம். தேக்கு மாதிரி அதுவும் தேக்குக்கு என்னென்ன பயன் கிடையாது அந்த பயன் அதுவும் உண்டு. இந்த மரம் தெரியுமா? பாக்கு மரம். பாக்கு தெரியல, அது வந்து இப்போதான் வச்சிருக்கோம், உயரமாகி காய்க்கும் பாக்கு. இது மாதிரி ஒரு 300 வகையான மரங்கள் இங்க நம்ம தோட்டத்தில் இருக்கு.
நம்ம லேண்ட்ல வச்சிருக்கோம். மகோகனி.
இங்க நிறைய எதனா சந்தேகம்னா கேளுங்க.
மகோகனியே ரெண்டு வெரைட்டி இருக்கு. செம்மரமும் இருக்கு.
மரம் அத்திக்கா
அத்தி மரம்.
அத்தி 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 பழம் சாப்பிடுவீங்களா?
பார்த்துருக்கீங்களா? அந்த மரம் தான் அது. இந்த மரத்துக்கு இன்னொரு சிறப்பு உண்டு, என்ன தெரியுமா? இந்த மரம் நம்ம வைக்கல, பறவைகள் போட்ட விதையில தானா முளைச்ச மரம். தெரியுதா? அது என்ன தெரியுதா? மூங்கில் என்னவா இருக்குதுங்க? மூங்கில் தான் நம்ம பண்ணையினுடைய வேலி. ஏன் மூங்கில் இங்க வச்சிருக்கோம் தெரியுமா? வேலியா? அது என்ன பண்ணும்? காற்றை தடுக்கும். இங்க இருந்து கடல் ஒரு 7-8 கிலோமீட்டர்ல தான் இருக்குது கடல். அந்த நிறைய புயல் வருது இல்ல, ஆண்டுக்கு ஆண்டு நமக்கு புயல் வருது இல்ல, அந்த புயலை தடுக்கிறதுக்கு, அந்த காற்றை தடுத்து வேகத்தை குறைச்சி உள்ள அனுப்புறதுக்காக சுற்றி மூங்கில் வச்சிருக்கோம். இந்த மூங்கில் வந்து காற்றையும் தடுத்து வேகத்தை குறைச்சி உள்ள அனுப்பும்,
அப்பா எல்லாரும்
வேகமா காத்தடிச்சுன்னா உள்ள இருக்க மரங்கள்லாம் சாஞ்சிரும்ல, அதுக்காக வந்து ஒரு வேக தடுப்பான் மாதிரி அது.
சாஞ்சிடும். அதை பாதுகாக்கிறதுக்காக.
காற்றினுடைய வேக தடுப்பான். வேற அப்படியா இருக்கும்.
ஈட்டி மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன கொடு கொடு.
என்ன மரங்க
ஈட்டி ரோஸ் வுட்டு, ரோஸ் வுட்டுன்னு சொல்லுவாங்க.
வச்சுங்க, அப்புறம் கொடுக்கலாம், அப்புறம் கொடுக்கலாம்.
ரோஸ் வுட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஈட்டி மரம் தமிழ்ல ஈட்டி மரம்.
ஈட்டி மரமா அது? ஈட்டி மரம்
இது ரொம்ப
பாத்திருக்கீங்களா நீங்க? ஆலமரம் அரச மரம் எல்லாம் காக்கா எச்சமிட்டு எங்கேயாவது ஒரு செவத்துக்கள்ல எல்லாம் முளைச்சிருக்கும் பாத்துறீங்களா?
சோத்துல முளையும், வீட்டுல முளையும்.
எங்கேயாவது சுவர் பாத்தீங்கன்னா பழைய சுவர்ல இருக்கும். இப்ப நம்ம பள்ளியில தண்ணி தொட்டி வச்சிருக்கோம்ல, தண்ணி தொட்டி இடையில ஒரு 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 அரச மரம் முளைச்சிட்டு இருக்கும்.
அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் அப்படியே பனை மரத்தில்
நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி மேல வந்து காக்கா எச்சமிட்டு அங்க முளைச்ச மரத்துல இருந்து விழுது இறங்கிருக்கு. விழுது அப்படின்னா மேல இருந்து கீழே விழுறது தான், புரியுதா? இது மாதிரி நிறைய விழுதுகளை விட்டுக்கிட்டே போகும்.
பனை மரம் தெரியுதுல்ல?
ஆலமரம் வந்து விழுது விட்டு அது பாட்டுக்கு இடம் கிடைச்சதுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு பெரிய கிராமமே ஊரே இருக்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு மரமா மாறும். இது நிறைய நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் இருக்கும் அது உயிரோட. போகும். எவ்வளவு பெரிய கிணறு பார்த்துருக்க மாட்டீங்க,
மகோகனி நம்ம நாட்டு மரம் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய மரம் கிடையாது. ஆப்பிரிக்காவினுடைய மரம், மேற்கிந்திய தீவுகளோட மரம் இது. அதனுடைய இருப்பிடத்துக்கு அந்த நாடுகளினுடைய இருப்பிடத்தை கொண்ட மரம். இந்த மரம் நம்ம நாட்டுக்கு வந்து 2000 இப்போ வந்து அங்கே விட இங்கே நல்லா வளருது.
வளருது. இந்த மரத்தை பாருங்க ஐயா, இந்த மரத்தை பத்தி சொல்றாங்க பாருங்க.
மருத மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மருதம்
மருதம்
மருதமலை மாமணியே.
அதேதான், அந்த மருதம் தான்.
அது மலைக்கா?
இது எதுக்கு என்னதுக்கு பயன்பாடுங்க அது மருத மரம்?
இது வந்து டிம்பர் தான். இது இன்னும் இந்த பட்டைகள்லாம் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது.
ஓ
இது குருதிக்கு அழுத்தம் இருக்குல்ல, ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த கஷாயம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ஆமா ஆமா. பெரிய நெல்லி, இது பெரிய நெல்லி இருக்குல்ல, பெருசா இருக்கும்ல, அந்த நெல்லி மரம் இது. நீங்க சின்ன நெல்லி தான் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க பள்ளியில இருக்கிறது. இது பெரிய நெல்லி மரம், சரியா?
காப்பாத்து காய் இருக்கா பாரு, காய்.
பனை மரம், ஆதிரா பனை மரம் பாரு, நொங்கு சாப்பிடுறீங்களா?
இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா.
மண்ணில் இருந்து கிடைக்காத வளங்களும் உண்டா? மழை நீர் இல்லை என்றால் உலகமும் உண்டா? மண்ணில் இருந்து கிடைக்காத வளங்களும் உண்டா? மழை நீர் இல்லை என்றால் உலகமும் உண்டா? எண்ணில்லா பெருமையாவும் இயற்கை தந்தது, எண்ணில்லா பெருமையாவும் இயற்கை தந்தது. இயற்கையை சிதைப்பதாலே துயரம் மிஞ்சுது, இயற்கையை சிதைப்பதாலே துயரம் மிஞ்சுது. இயற்கையோடு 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 வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா.
பகுத்தொன்று பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க அக்கா. மரம் செடி வளங்கள் யாவும் இயற்கை தந்தது. மரபுவழி புள்ளினங்கள் இயற்கை தந்தது. குரங்கு முதல் மனிதன் வரை இயற்கை தந்தது. நெடிய மலை நீர் சுனைகள் இயற்கை தந்தது.
ஆ, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி சொல்லுங்க ஐயாவுக்கு. ம்.